வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 10/2/2025 அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேனுங்க. மாடு எத்தனை மாடு விற்பனை பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாடு விற்பனை போடுறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வர. பால் வந்து சொல்கிற அளவு கொஞ்சம் 2 நாள் ஆகும். ஏன்னா இன்றைக்கி தான் வந்த மாடுங்க. உங்களுக்கு இன்றைக்கி பார்த்தா ஒரு விதமாக தெரியும், விற்கலினாலும் நாளைக்கு எடுத்து போடுற தெளிவாக தெரியும். இந்த ஃபோனு முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசிடுறேன். அப்படி ஃபோனு எடுக்க முடியாத அளவுக்கு ஏதாவது நைட் கீட் கோயில் குளத்துக்குன்னா கொஞ்சம் லேட்டாக அப்புறம் நானே கூப்பிட்றேன். எப்படி என்னங்கிறத பார்த்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க தொடர்பு கொண்டுட்டு அப்புறம் வாங்க. ஏன்னா மாடு இருக்குதுன்னு ஓட்டு வந்துட்டு வேஸ்ட் ஆகிட வேண்டாம். ஃபஸ்ட் மாடு 4 பல்லு, 4 பல்லு, நல்லா குவாலிட்டியான மாடுங்க. நல்லா மாடு பெருவெட்டு. செனை வந்து 3.5 மாதம் செனை. செக் பண்ணியே நீங்கள் பிடிச்சிக்கலாம். பால் இப்போ ஒரு 2 2.5 தான் வருதுங்க. இன்னும் பக்குவம் பண்ண பண்ண பால் கண்டிப்பாக கூடும். 4 பல்லு, 3.5 மாதம் செனை. நீங்கள் எங்கே போய் செக் பண்ணாலும் தெரியும். இப்போ நான் அந்த பூராமே இன்றைக்கி போடுற மாடுகள் எல்லாமே கெடேரிக்குது. நீங்கள் அதை கெடேரி கறக்கிற ஆளுக்கு மட்டும் பக்குவமாக கறந்துக்கு. ஏன்னா கொஞ்சம் நகர்ந்து போகும், பிடிக்கும். அப்படி கெடேரி தானே. பழு சேர்ந்த மாடுக்கும் ஈத்து மாடுக்கு துண்டாக நிற்க அப்படி மாடுங்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 29 கூட கொடுங்க. 4 பல்லு கெடேரி செனையோட தர்றேன். 29 ரூபா. ரேட்டுக்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப தரமாக இருக்குது இன்றைக்கி. 29,000 ரூபாய்க்கு தரேன். 4 பல்லு கெடேரி செனை. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட்டு மாடு. நேரில் வரலாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஃபோன் போட்டு நான் வர சொன்னால் மட்டும் வாங்க. ஏன்னா திடீர்னு ஃபோனில் அட்வான்ஸ் ஆகி போயிரு. இங்கே வந்து நம்ம கோய குளத்துக்கு போயிட்டா பார்த்துக்கிட்டு தொலைவிட்டு கிடக்கும். நான் அதுக்காக சொல்கிறேன். அருமையான மாடுங்க, 4 பல்லு, 29,000 சார செனையோட தார. அதுலேயும் செட் பண்ணிக்கலாம் நீங்கள். நல்லா ரேட்டு பாருங்கள், தரமான ரேட்டாக இருக்குது. நாளைக்கு மடி வச்சாலும் ஒரு காசுக்கு ஆகுது. நல்லா மாடு நெட்டு இருக்குதுங்க. பால் கூடு. அதெல்லாம் சும்மாவே இருந்ததுங்க. இங்கே வந்து தான் மாடு தீவன தண்ணி அதெல்லாம் குடிக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. முதுகில் எந்த மாடுக்கும் சுழி அசவு சுழி கிடையாது. ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன், நான் மறந்துடுவேன். வால் எல்லாம் எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு நேற்று ஒரு வீடியோ போட்டுருந்து பார்த்துருப்பீங்க, செனையன்னு வாங்கிட்டு வந்து நான் ஏமாந்த மாடுன்னு. அந்த மாடு தான் இது. இதை ரேட்டை குறைச்சி பேசி வச்சுருக்கிறேன். பால் 3 லிட்டர் தாராளமாக வரும். பல்லு சேர்ந்த மாடுக்கு ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்கு. இதோட விலை 24.5. ரெண்டாவது மாடு 24.5. அந்த மாடு நான் வாங்கி ஏமாந்து சொன்னவங்க அந்த மாடு 24.5 கொடுத்தீங்கன்னா மாடு நல்லா பெருவெட்டு இருக்குது, நல்லா கறக்கு. நல்லா யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
அடுத்து இந்த மொட்டை. ஏய் எந்திரி. இதே பல்லு புதுவாய்ங்க, எல்லாம் சும்மா சூதாமில்லாமல் கறந்த மாதிரி கொண்டு போய் கறக்க பக்குவமான ஆளுங்க மட்டும் கறங்க. பல்லு புதுவாக இப்போ தான் சேர்ந்து சேராமல் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் தாராளம் வரும். நாளைக்கு வெடியால் கறந்தீங்கன்னா 3 லிட்டர் வராது, 2 நாள் ஆகணும். நல்லா அருமையான கெடேரிங்க, சுழி சுத்தமான கெடேரி. இப்போ நம்ம போடுறது எல்லாமே அசவு சுழி, 2 சுழி முதுகில் கிடையாது எல்லா மாட்டுக்குமே. மூணாவது மாடு, இந்த மாடு பார்த்தீங்கன்னா 25 கூட கொடுங்க. மொட்டை நல்லா கறக்கு. 2 மாடு 3 மாடு வேணும்னாலும் கேளுங்க. ஏதாவது 10 5 போட்டு விட்டிங்கன்னா மீதி மாட்டை இறக்கிட்டு மீதி பணம் கொடுக்குற மாதிரி வரும். இதில் ஒரு தகவல் எப்படின்னா, உடனுக்கு உடனே 50,000 மாட்டுக்கு உடனே நீங்கள் எடை போட்டிங்கன்னா நடக்காது. அடுத்த ஈத்து நடக்கும். அடுத்த ஈத்து நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாட்டு கூட சமாளிக்கும். இந்த ஈத்து நம்ம பக்குவம் பண்ணி கை பக்குவமாக கறக்க வேண்டியது. 25 கூட கொடுங்க. இதுவுமே 6 பல்லு செனை. இதுக்கெல்லாம் உறுதி இல்லை. அந்த ஒரே மாடு ஃபஸ்ட்டு போட்ட பாருங்க, அது ஒன்று தான் செனை. இதுக்கெல்லாம் உறுதி இல்லாத செனை. இது வந்து 6 பல்லு செவலை சட்டை. இதுவும் பால் தாராளம் 3 லிட்டர் வரும். காலையிலுக்கு வராது 3 லிட்டரு, 2 நாள் ஆச்சுன்னா 3 லிட்டர் வரும். பக்குவமாக காரணத்துக்கு 6 வலுத்த செவலை சட்டை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 25க்கே எதையும் தரேன். கொடுக்குற விலையே சொல்லியாச்சு, மேலே எங்கேயும் சொல்ல வேணாம். காம்பு கிம்பு கம்முரு கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அளவு மாடு ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, அளவு மாடு. அடுத்து இது 4 பல்லு. இப்போ எத்தனாவது மாடுன்னு உங்களுக்கு தெளிவாக காட்டிட்டு வந்திருப்பேன். ஃபஸ்ட்டு மாடு சென மாடு, ரெண்டாவது அந்த சந்தன பிள்ளை, மூணாவது மொட்டை, நாலாவது இந்த செவலை. எத்தனாவது மாடுன்னு சொன்னீங்கன்னா டீட்டெயிலோட சொல்லிடுவேன். ரேட்டை பேசி நீங்கள் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இது 4 பல்லு மாடு, சூதானமே இல்லாமல் இந்த பக்கம் இருந்தது. கண்டுக்குட்டி வாங்கிற மாதிரி மேய்ச்சிக்கலாம். 4 பல்லு 23,000 தான் விலை. பால் அதுக்கு உண்டான அளவுக்கு இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு கண்டுக்குட்டியே 4 பல்லு வாங்கி மேய்ச்சோம்னா 25,000 ரூபா பணம் வரும். வெறும் கண்டுக்குட்டி. நான் உங்களுக்கு கறவையோடு தரேன். ஒரு தீனி இருக்குது, பக்குவமே இல்லாத பக்கம் இருந்தது. எல்லா மாடுக்கும் பாருங்க, வைக்கோல் திங்கிறது முதல் கொண்டு பூரா. அப்போ மாடு பார்த்து எப்படி இருக்குதுங்க, ஆனால் தீவனம் எப்படி திங்கன்னு பாருங்க. எல்லா மாடுகளும் அப்படித்தான் படம் காட்டிட்டு வச்சுருக்குது, வைப்பில்லை உடனே போட்டு ஏற்றக்கூடாதுன்ட்டு. அஞ்சாவது மாடு 4 பல்லு 22 கூட கொடுங்க தரேன். ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா 4 பழுத்து இதுவும் இது நல்ல குவாலிட்டியான சட்டை எல்லாம் இருக்குதுங்க. 23,500.
ஆறாவது மாடு நாலு வழுத்த. இது கறவை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏதோ மேய்ச்சி விற்கிற மாடு இதுக்கெல்லாம் ஏதோ ரெண்டு ரெண்டு இப்போ வருது. பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக கூடும். மாடு இன்றைக்கி இருக்கிறதுக்கு இன்னும் 2 நாள் போய் பார்த்தீங்கன்னா துண்டாக உங்களுக்கு தெரியும். மாடு நல்லா கோப்பாயிருக்கு. வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். 23 கூட கொடுங்க. இதெல்லாம் எங்கேயுமே கண்ணுக்குட்டி ரேட்டுக்கு தரணும் மாடையவே. பூரா பல்லுக்கு 4 பல்லு. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா பல்லு புதுவாய்த்த 3 லிட்டர் சாதாரணமாக கறக்கு அளவு மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 23,000. கம்மியான ரேட்டு தான் எல்லாமே போட்டிருக்கிறேன். வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. அது ஒரு மாடு உறுதியான செனை, மீதி இதுக்கெல்லாம் செனை. இது சுத்தமாகவே செக் பண்ணிய செனை இல்லை. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாமா என்னமோ தெரியல. 23 ரூபா கொடுங்க, தர்றேன். இது நல்ல மாடு, அளவு மாடு. Radhakrishnan Farms subscribe பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் கண்ணுக்குட்டி ரேட்டில் உங்களுக்கு தர மாடுகளை பூரா 4 பல்லு 6 பல்லு இன்றைக்கி அப்படியே பொறுக்கி எடுத்த மாதிரி மாடுகள். தொடர்பு கொள்ளுங்க. போன முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசிடுறேன். எடுக்க முடியலனாலும் அப்புறம் நான் உங்களுக்கு அடித்து கூப்பிட்றேன். வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். வந்து நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம்.